வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன சிறப்பு தலைப்புச் செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். குஜராத் மாநிலம் சூரத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானியின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவர் தலைமறைவானார். மீண்டும் இருபது நாட்களுக்கு பிறகு பொதுவெளியில் வந்து சில பரபரப்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இனி யூடியூபில் கடுமையான பிரச்சனை ஏற்படுத்துவது போன்ற கருத்துக்களை தெரிவிக்க மாட்டேன், யார் மனதையும் புண்படுத்தும் வகையில் இனி பேச மாட்டேன் என்று சவுக்கு சங்கர் நீதிபதியிடம் தெரிவித்துள்ளார். திமுகவில் கட்சி ரீதியாக மாவட்டங்கள் நூத்தி பதினேழாக பிரிக்கப்படலாம். மாவட்ட செயலாளர்களின் எண்ணிக்கை, இளைஞர்களின் பங்கு அதிகரிக்க உதயநிதி பிளானுக்கு முதல்வர் இணங்கி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடக காதல் பண்றதும் ஒன்றுதான், ஒரு பெண்ணை சீரழிப்பதும் ஒன்றுதான் என்று குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் இசை வெளியீட்டு விழாவில் இயக்குனர் பேரரசு மிக கடுமையாக பேசியுள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கன்னா இன்னும் சில மாதங்களில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பதவியேற்க உள்ளார். நேற்று பிரதமர் மோடி குறித்து கெஜ்ரிவால் எழுப்பிய கேள்விக்கு எழுபத்தி ஐந்து வயதுக்கு பிறகு பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று பாஜகவின் சட்ட விதிகளில் எந்த விதியும் இல்லை, பாஜக ஆட்சிக்கு வந்தால் பிரதமராக மோடியே தொடர்வார் என்று அமித்ஷா விளக்கம் அளித்துள்ளார். ஆந்திர தேர்தலில் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் தாய் விஜயம்மா காங்கிரஸ் கட்சியில் கடப்பா தொகுதியில் போட்டியிடும் தனது மகள் ஒய் எஸ் சர்மிளாவுக்கு வாக்களிக்கும்படி வீடியோ வெளியிட்டுள்ளது ஆந்திர அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. பிலிப்பெட் தொகுதியில் எம்பியாக இருக்கும் வருண்காந்தி விவசாயிகள் போராட்டம் உள்ளிட்டவற்றில் மத்திய அரசுக்கு எதிராக பாஜக எம்பியை கருத்து கூறியது கட்சி தலைமைக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியதால் இந்த முறை பிலிப்பெட் தொகுதியில் வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது என்று மேனகா காந்தி கூறியுள்ளார். ஆந்திர சட்டசபை தேர்தலில் நாளை வாக்குப்பதிவு நடைபெற இருக்கும் நிலையில் சட்டப்பேரவையில் சவால் விட்டது போல சந்திரபாபு நாயுடு ஜெயிப்பாரா அல்லது ஒரு இடம் கூட விட்டுவிடாமல் ஜெகன்மோகன் வெல்வாரா என்ற எதிர்பார்ப்பு அங்கு எழுந்துள்ளது. ஆந்திராவில் நாளை நடக்கவிருக்கும் வாக்குப்பதிவுக்கு தீவிர கண்காணிப்பு நடந்து வரும் நிலையில் கட்டுக்கட்டாக ஏழு கோடி ரூபாய் பணத்துடன் லாரி ஒன்று விபத்தில் சிக்கியது. இதனிடையே தேர்தல் பறக்கும் படையினர் அந்த பணத்தை கைப்பற்றியுள்ளனர். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையை அயோக்கியன் என்றும் மானம் மரியாதை இருக்கா என்று கர்நாடக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மது பங்காரப்பா கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். ரெட்பிக்ஸ் எடிட்டர் பெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பொய் வழக்கு போடுவது ஸ்டாலினுக்கு ஒன்றும் புதிதல்ல. தன் மீது எத்தனையோ பொய் வழக்குகள் போட்டு அச்சுறுத்த எண்ணியது திமுக என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார்.